ரசிக்கிறவங்க பாருங்க, பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கூறி சந்தோஷமான இந்த நாளில் எல்லாருமே வீட்டில் சாமி கும்பிட்டு படைச்சு எல்லாமே இது பண்ணலாம். அதுக்கான இதுதான் இது வந்து புடி கொழுக்கட்டை. இந்த அரிசி மாவில் வெல்லம் போட்டு தேங்காய் துருவி அந்த இதில் செய்வோம் இல்லையா, அந்த புடி கொழுக்கட்டை தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். வருஷப்பிறப்பு, தமிழ் வருஷப்பிறப்பு முதல் நாள்ன்ற தொட்டு இன்னைக்கு ஒரு சாமிக்கு விளக்கேற்றி கும்பிடலான்ட்டு அதுதான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அங்கே பாருங்கள், நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சுருப்பீங்க. ஒவ்வொரு மாடலாக, அதாவது சப்பாத்தி கல் மாதிரி, உருளை மாதிரி, கைப்பிடி கொழுக்கட்டை மாதிரி, அது மாதிரி வேணுன்ற மாதிரி ஷேப் ஷேப்பாக செஞ்சு பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு, படைகளுக்கு இது மாதிரி நம்ம பண்ணியிருப்போம். அதே தான் இப்போ இந்த தமிழ் வருஷ பிறப்புக்கு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமி ரெடி பண்ணியாச்சு. சாமி கும்பிடலான்ட்டு வருஷ பிறப்பு அதுவும் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி எல்லாமே வச்சாச்சு. நம்ம சாமி கும்பிட்றதுக்கு என்னென்ன தேவைன்றதை எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், சாமிக்கு தேவையான படைச்சலுக்கு வெண்பொங்கல், சரிங்களா, தெலுகு அது ப்ளஸ் வந்து சாமிக்கு வந்து அரிசி, பருப்பு, கல்லுப்பு, வெல்லம், அப்புறம் வந்து மூக்கல்ல கொட்டை, அப்புறம் நகை, பழங்கள், வளையல், ரூபா நோட்டு, வாழைப்பழம், இது எல்லாமே சாமிக்கு நம்ம இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா புதுசாக படைக்கலான்ட்டு. எப்பவுமே இந்த வருஷம் பண்ணது கிடையாது. இந்த வருஷம் நமக்கு ஒரு உற்சாகமாக ஒரு சூப்பரான வருஷமாக அமையுன்றதுக்காக இந்த வருஷம்தான் இது மாதிரி நம்ம பண்ணுறோம், ஆரம்பிக்கிறோம். அதனால் இந்த நாள், இந்த வருடம் எல்லாமே இனிய நாள் ஆகட்டும். எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உடம்பும் மனசும் வளமும் செல்வமும் ஆரோக்கியமும் எல்லாருக்கும் கை கூடட்டும். வாழ்க வளமுடன். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். எல்லாருமே இனிதே கொண்டாடுங்கள் இந்த நாள் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை. சாமி கும்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சு, எல்லாம் டைம் ஆகிடுச்சு. அதனால் கொழுக்கட்டை வச்சுக்கலாம். இட்லி குண்டால எல்லாம் புடி கொழுக்கட்டை ரெடி பக்காவாக இருக்குது பாருங்கள். எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், குட்டி பையன் ரெடி ஆகிட்டு இருக்கான். அவரே ரெடி ஆகிட்டு இருக்காரு. என்ன ட்ரெஸ் போட போகிறான் உங்களுக்கு ஃபைனலாக காமிக்கிறேன்.
விளக்கு ஏற்றியாச்சு. அவ்வளோதான், சாமி கும்பிட்ற வேண்டியதான். எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. தேங்காய் உடைச்சாச்சு.
பைசா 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 யார் தெரியுமா நானு?
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
டாக்ல என்ன பண்ண? Dog gang, dog gang, dog gang, dog gang.
நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது புது வீடியோ உங்களுக்காக வந்துட்டு இருக்கோம். பாய்.